அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மாவத்த குழம்பு. மாவத்த குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்ட ருசியாக இருக்கும், அவ்வளவு நல்லா இருக்கும் சாப்பிட. சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். இதை முட்டை ஆம்லெட்டோடு சாப்பிட்றதுக்கு, அப்பளம் வடகத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் பெரிய பெரிய லைக்கில் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் பெரிய பெரிய லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த குழம்புக்கு வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு நாலு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி பூண்டு, ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். மாவத்தை, கத்திரி வத்தை, கொத்தவரங்காய் வத்தை எடுத்து வச்சுருக்கேன். மாவத்தோடு சேர்த்து சைடிஷாக அதையும் சேர்த்து போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறக்காக ரெண்டு கொத்தவரங்காய் வத்தலும் கத்திரி வத்தலும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் அரை ஸ்பூன் ஜீரகமும் அரை ஸ்பூன் வெந்தயமும் வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். இது பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். இது நல்லா பொரியுது, நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாவத்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, எம்மியாக இருக்கும். இதில் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு.
இப்போ இதில் நம்ம ஒரு கைப்பிடி பூண்டு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு இருக்கும், அது உரிச்சதுக்கப்புறமா நல்லா கைப்பிடி ஒன்றரை கைப்பிடி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான பூண்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குது, நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இதை கோப்பையில் சுடுதண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அந்த சுடுதண்ணியில் இந்த மாவத்தலை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவத்தை செத்த சுடுதண்ணியில் ஊறட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து வெங்காயத்தோடு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நல்லா வதங்கணும் வெங்காயத்தோட தக்காளியும் குழஞ்சி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வத்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். மா வத்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இந்த மா வத்த கூடவே இந்த சீனி வரங்காய், இந்த கத்திரி வத்தை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்குவோம். இது எல்லாமே சேர்ந்து ஊறட்டும். இது எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச வத்தல்களை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து இதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது செத்த வதங்கட்டும். இப்போ இதில் வரமிளகாத்தூள் பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வரமிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்தாச்சு. இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் தேவையான அளவு குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ இதில் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அதையும் சேர்த்தாச்சு. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து வற்றி வரட்டும் குழம்பு, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் குழம்பு நல்லா எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து இன்னும் வற்றி வரணும் குழம்பு. அப்போ தான் சூப்பராக இருக்கும். இது வற்றி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ குழம்பு பாருங்கள், இப்போ நல்லா வற்றி வந்திருக்கு. சூப்பராக வற்றி வந்துருச்சு பாருங்கள் குழம்பு. வத்தல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக குழம்பு சுண்டி நல்லா வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாவத்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் வத்த குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனுக்கு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.